பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித வேளாங்கண்ணி மாதா நவநாள் ஜெபம் இரண்டாம் நாள். தாவீது குலத்தின் மாணிக்கச் சுடரே, யூத மக்களின் ஜோதி கதிரே, எளிய பாவிகளாகிய நாங்கள் உம் அன்பையும் மாட்சியையும் கண்டு வியப்படைகின்றோம். அழகியின் ஆட்சியை வீழ்த்திட அமலோற்பவ திருக்குழந்தையாக பிறந்தீர். இருளின் பிடியில் மருளும் மனுக்குலத்தோருக்கு கிறிஸ்துவின் ஒளி வீசிட செய்தீர். மருள் நீக்கி அருள் வாழ்வை அனைவருக்கும் அளித்திட வேளாங்கண்ணி திருத்தலத்தில் வீற்றிருக்கின்றீர். ஓ பேருபகார அன்னையே, மாசிலா கன்னிகையே, பாவ சுமையால் வாடும் நாங்கள் உம்மிடம் புகலிடம் தேடி ஓடி வருகின்றோம். ஆழ்ந்த நம்பிக்கையோடு உம்மை அழைக்கின்றோம். உம் திருப்பெயரை பக்தியுடன் நாவணிக்க புகழ்கின்றோம். ஓ மரியே, தயாளத்தாயே, விமலன் அமளியே, எங்களுக்கு ஆன்ம நலமருளும், தூய்மை வழி நடத்தும், பாவம் சூழ்ந்த இருள் அகற்றி கிறிஸ்துவின் ஒளியை எங்கள் உள்ளத்தில் ஏற்றும், உடல் நலமும் அளித்திட உம்மிடம் வேண்டுகின்றோம் அம்மா. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மனமகிழ்ந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. தினம் நினைத்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க.
மாசறு கன்னியே மாபெருந்தாயே வாழ்க வாழ்க. இறைவனின் திருத்தாயே வாழ்க வாழ்க. மறை போற்றும் பேரெழிலே வாழ்க வாழ்க. இறைவனின் திருத்தாயே வாழ்க வாழ்க. மறை போற்றும் பேரெழிலே வாழ்க வாழ்க. வான்மண்ணின் ராக்கினியே வாழ்க வாழ்க. வாழ்த்துகின்றோம் போற்றுகின்றோம் வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபெருந்தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபெருந்தாயே வாழ்க வாழ்க.